தமிழக வரலாறு மக்களும் பண்பாடும் V.T.செல்லம் அவர்கள் எழுதிய நூலிலிருந்து தொல் தமிழர்களை பற்றி பார்க்கலாம். தமிழகத்து மக்களினுடைய நிறம், அவர்களுடைய தலை வடிவம், முடி, உடலமைப்பு, பண்பாடு இந்த அடிப்படையில் இன ஆய்வாளர்கள் இன பாகுபாட்டை வகுத்தனர். அந்த இன பாகுபாட்டில் யாரெல்லாம் வர்றாங்கன்னா, நிரதர்கள், முதல் நிலை ஆஸ்திரேலியர்கள், நில நடுக்கடல் இனம், ஆரியர்கள், திராவிடர்கள் என பிரித்தார்கள். நிரதர்கள் என்பவர்கள் யார், அவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, கருப்பு நிறம், குட்டையான உடல் உருவம், அகன்ற தலை வடிவம், தட்டையான மூக்கு, சுருண்ட முடி உடையவர்கள் தான் நிரதர்கள். தமிழகத்தில் நிரதர்கள் கற்காலத்திலிருந்தே வாழ்ந்து வந்தாங்க. வேட்டையாடுதல் இவர்களுடைய தொழில். இவர்களை விட வலிமையானவர்கள் பிற்காலத்தில் தமிழகத்தில் செல்வாக்கு பெற்றவுடன் இவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மலைப்பகுதிகளில் பதுங்கி வாழ்ந்தார்கள். அடுத்து முதல் நிலை ஆஸ்திரேலியர்கள், இவர்கள் பார்ப்பதற்கு கருமை நிறம், நீண்ட தலை வடிவம், அகன்ற மூக்கு, சுருண்ட முடி. இவர்கள் நில நடுக்கடல் இனத்தவர்களுடைய உடல் அமைப்பையும் பண்பாட்டையும் ஒத்து விளங்கினாங்க. தமிழகத்தினுடைய தெற்கு பகுதியில் இந்த இன மக்களின் குடியிருப்புகள் மிகுதியாக காணப்பட்டது. இந்தியாவிலிருந்து கற்காலத்தில் ஆஸ்திரேலியா வரை பரவியவர்கள் தான் முதல் நிலை ஆஸ்திரேலியர்கள் அப்படின்னு சிலர் சொல்லுவாங்க. தமிழகத்துல உழவு தொழிலை தொடங்கினாங்க, நெல்லை பயிரிட்டாங்க. தென்னை, வாழை வாழை கத்திரி, பூசணி, வெற்றிலை இது போன்ற தோட்டப்பயிர்களை வளர்த்தார்கள். பயிர் தொழில் செய்வதில் வல்லவர்களாக இருந்தார்கள். மாமன்களை திருமணம் செய்வது இந்த இனத்தவருடைய சமூக வழக்கமாக இருந்தது. சமயச் சடங்குகளுடன் மந்திரங்களையும் தந்திரங்களையும் புகுத்தினாங்க. நடுகல் வழிபாடு, இறந்தவர்களை வழிபடும் வழக்கம் இவர்களுக்கு இருந்தது. யானையை முதல் முதலில் பழக்கியவர்களும் இவர்கள்தான். நிலநடுக்கடல் இனம், இந்த இனத்தவர்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னா, நீண்டு ஒடுங்கி உயர்ந்த தலை வடிவம், குறுகியதும் ஆனால் அகலாததுமான மூக்கு, மாநிறம் உடையவர்கள் தான் நிலநடுக்கடல் இனத்தவர் அப்படின்னு சொன்னாங்க. இவர்களினுடைய சந்ததியர்கள் தான் திராவிடர்கள் என இன ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள்.
வேளாண்மை, ஆடு மாடு மேய்த்தல் இவர்களுடைய முக்கிய தொழில். நீர்ப்பாசன முறைகளை நன்கு தெரிந்திருந்தாங்க. அதனை கையாண்டு வேளாண்மை செய்தார்கள். அரண்களுக்குள் மனைகளையும் மாடிகளையும் எழுப்பினார்கள். நகரங்களை அமைத்தார்கள். கேளிக்கைகளை வைத்து பொழுதுபோக்குனாங்க. ஏறு தழுவுதல் இவர்களுடைய கேளிக்கைகள் முக்கியமானதாக இருந்தது. பாட்டன் பெயரை பேரனுக்கு இடும் வழக்கை துவங்கி வைத்தவர்கள் இவர்கள்தான். சக்தி சிவன் வழிபாடும் கிராம தேவதைகளை வழிபடும் வழக்கமும் இவர்கள்ட்ட இருந்தது. அடுத்து ஆரியர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, உயரமான உடல் அமைதி, நீண்ட தலை, ஒடுங்கி நீண்ட மூக்கு, நீல நிற கயல்விழிகள், கருமை மங்கிய முடி, கவர்ச்சியான பொன்னிறம் உடையவர்கள் ஆரியர்கள். இவர்கள் தமிழகத்துல பிற்பட்ட காலத்துல தான் குடியேறினாங்க அப்படிங்கிறாங்க. ஒரு தலைவனின் கீழ் குதிரைகளும் ஆடு மாடுகளும் மேய்த்து நாடோடிகளாக வாழ்ந்திருந்தார்கள். இவர்கள் தமிழகத்தில் புகுந்தபோது தங்களை குருமார் நிலைக்கு உயர்த்தி இருந்தார்கள். நிகம முறை வழிபாடுகளையும் இந்திரன் மரபினையும் தமிழகத்துக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் இவர்கள். நான்கு வகையான ஜாதி கோட்பாடுகளையும் வலியுறுத்தினாங்க.